Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு, சீர், இல் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன், என் உள்ளம் வெள்கி விண்டிலேன், எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே. மனம், கர்மம், கேள்வி, மொழி ஆகியவைகளை நான் கடவுள் வழிபாட்டுக்கே பயன்படுத்தி இருக்கலாம். ஐம்பொறிகள் குறைபாடு உடையவைகள் எனினும் அவைகளையும் அதே வழிபாட்டுக்கு ஒப்படைத்திருக்கலாம். இச்சீரிய செயல் நெடுநாளைக்கு முன்பே நடைபெற்றிருக்க வேண்டியது. அப்படி செய்யாத குற்றம் என்னுடையது. உன்னை அடையப்பெறாத அறிவிலியாகிய நான் தீயில் வீழ்ந்து வெந்து போகவில்லை. என் மனம் வெட்கப்பட்டு உடைந்து போகும்படி நான் எதுவும் செய்யவில்லை. என் தந்தையாகிய உன்னை அடைய விருப்பமுடையவன் என்று இன்னமும் வீண் வார்த்தை பேசிக்கொண்டு வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று மணிவாசகப் பெருமானார் சிவபெருமானிடம் முறையிடுகிறார் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் அறுபத்தி நான்காவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். வக்ஷஸ்தாடன மந்தகஸ்ய கடின அபஸ்மார சம்மர்தனம் பூபிருத் பர்யட்டனம் நமத் சுரசிர கோட்டீர சங்கர்ஷனம் கர்மேதம் மிருதுலஸ்ய தாவக பதத்வந்த்வஸ்ய கௌரிபதே மச்சேதோ மணிபாதுகா விகரணம் ஷம்போ சதாங்கீ குரு. தொடர்வது பாடலின் பொருள். கௌரிபதே கௌரிபதியே, அந்தகஸ்ய வக்ஷஸ்தாடனம் யமனுடைய மார்பில் உதைத்தல், கடின அபஸ்மார சம்மர்தனம் அஞ்ஞானமே உருக்கொண்ட கடினமான அபஸ்மாரத்தை மிதித்தல், பூபிருத் பர்யட்டனம் மலையில் சஞ்சரித்தல், நமத் சுரசிர கோட்டீர சங்கர்ஷனம் நமஸ்காரம் செய்கின்ற தேவர்களுடைய தலைகளில் உள்ள கிரீடங்களில் உறைதல் ஆகிய இதம் இதெல்லாம் மிருதுலஸ்ய மெதுவான தாவக பதத்வந்த்வஸ்ய உமது இரண்டு திருவடிகளுக்கும் கர்ம தொழிலாய் உள்ளது. ஷம்போ ஷம்புவே, சதா எப்பொழுதும், மச்சேதக மணிபாதுகா விகரணம் என்னுடைய மனதாகிற ரத்தின பாதுகையை அணிந்து கொண்டு சஞ்சரிப்பதை அங்கீகுரு ஏற்றுக்கொள்வீராக.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் மனது சிவபெருமானுக்கு பாதரட்சையாக போற்றப்படுகிறது. கௌரி பதியே, யமனுடைய மார்பில் உதைத்தல், அஞ்ஞானமே உருக்கொண்ட கடினமான அபஸ்மாரத்தை மிதித்தல், மலையில் சஞ்சரித்தல், வணங்குதல் செய்கின்ற தேவர்களுடைய தலைகளில் உள்ள கிரீடங்களில் உறைதல் ஆகிய இதெல்லாம் மெதுவான உமது இரண்டு திருவடிகளுக்கும் எப்பொழுதும் தொழிலாய் உள்ளது. சம்புவே, எப்போதும் என்னுடைய மனதாகிற ரத்தின பாதுகையை அணிந்து கொண்டு சஞ்சரிப்பதை ஏற்றுக்கொள்வீராக என்று ஆதிசங்கர பகவத்பாதர் சிவபெருமானிடம் வேண்டுகிறார். இங்கே யமனுடைய மார்பில் உதைத்தல் கூறப்படுகிறது. மார்க்கண்டேயனுக்கு விதிக்கப்பட்டிருந்த வயது பதினாறு. அது முடிந்த போது அவன் உயிரை கொண்டு போக யமதூதர்கள் வந்தார்கள். கோவிலில் அவன் சிவபூஜை செய்து கொண்டிருந்ததால் அவர்களால் அணுக முடியவில்லை. ஆதலால் யமதர்மராஜனே வந்து பாசக்கயிறை வீசி மார்க்கண்டேயனை இழுத்தான். அப்போது சிவலிங்கத்திலிருந்து சிவன் வெளித்தோன்றி யமனை மார்பில் உதைத்து மார்க்கண்டேயனை என்றும் பதினாறு வயதாய் இருக்கும்படி அருளினார். கடினமான யமனுடைய மார்பில் உதைத்த சிவனுடைய பாதம் நோகுமே என்று பக்தன் வருந்துகிறான். அடுத்ததாக அபஸ்மாரத்தை மிதித்து நசுக்குதல் என்பது வருகிறது. அபஸ்மாரம் என்பது காக்கை வலிப்பு நோய். அது அறிவை அழிக்கும் அஞ்ஞானத்திற்கு அடையாளமாக கொள்ளப்படுகிறது. தாருகாவனத்தில் சிவனுடைய பெருமையை அறியாத வேதியர்கள் சிவபெருமானுக்கு தீங்கிழைக்க எண்ணி செய்த வேள்வியில் தோன்றிய முயலகன் என்னும் குள்ளன் அபஸ்மாரன் என பெயர் கொண்டவன். அவன் சிவன் மேல் பாய்ந்தபோது சிவன் அவனை வீழ்த்தி அவன் முதுகின் மேல் நின்று அவனை நசுக்கினார். நடராஜ வடிவத்தில் அபஸ்மாரன் சிவனுடைய பாதத்தின் கீழ் கிடப்பதை காணலாம். அடுத்ததாக இங்கு மனதாகிற பாதரட்சை என்கிறார். மனது பரமசிவனுடைய திருவடிகளில் கூடியிருத்தல் வேண்டும் என்பதே பிரார்த்தனை. நான் பசும் புல்லாய் இருந்தால் நீ நடக்கும் இடத்தில் உன் பாதத்திற்கு மெதுவாய் இருப்பேன். செடிகளாய் இருந்தால் நீ காணும்படி தொடும்படி வளருவேன். பூவாய் இருந்தால் உன் பாதங்களில் அர்ச்சிக்க பயன்படுவேன் என்று எண்ணுகிறது பக்தனுடைய நெஞ்சம். பக்தனுடைய மனத்தையே இறைவனுடைய பாதரட்சையாக போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
वक्षस्ताडनम् अन्तकस्य वक्षस्ताडनम् अन्तकस्य कठिन अपस्मार सम्मर्दनं कठिन अपस्मार सम्मर्दनं भोभृत् पर्यटनं भोभृत् पर्यटनं नमः सुरशिर कोटीर सङ्घर्षणं नमः सुरशिर कोटीर सङ्घर्षणं कर्मेदं मृदुलस्य तावक कर्मेदं मृदुलस्य तावक पदद्वन्द्वस्य गौरीपते पदद्वन्द्वस्य गौरीपते महश्चेतो मणिपादुका महश्चेतो मणिपादुका विहरणं शम्भो सदाङ्गी गुरु विहरणं शम्भो सदाङ्गी गुरु शम्भो सदाङ्गी गुरु।
சிவானந்த லகரியை தொடர்ந்து பன்னிரு திருமுறையில் பதினோராம் திருமுறை பாடிய பன்னிரு அருளாளர்கள் பற்றிய குறிப்பை இங்கே நாம் சிந்திப்போம். பன்னிரண்டு அருளாளர்கள் பாடியருளிய நாற்பது நூல்கள் பதினோராம் திருமுறை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை இயற்றிய ஆசிரியர்களும் நூல்களும் இங்கே நாம் பட்டியலிடுகிறோம். திரு ஆலவுடையார் திருமுகப்பாசுரம், காரைக்கால் அம்மையார் திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டை மணிமாலை, அற்புத திருவந்தாதி. மூன்றாவதாக ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பாடிய க்ஷேத்திர திருவெண்பா. நான்காவதாக சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய பொன்வண்ணத் தந்தாதி, திருவாரூர் மும்மணிக்கோவை, திருக்கயிலாய ஞான உலா. ஐந்தாவதாக நக்கீர தேவநாயனார் பாடிய கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி, திரு ஈங்கோய் மலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை, திருவெழுக்கூற்றிருக்கை, பெருந்தேவப்பாணி, கோபப்பிரசாதம், கார் எட்டு, போற்றித் திருக்கலி வெண்பா, திருமுருகாற்றுப்படை, திரு கண்ணப்ப தேவர் திருமறம்.
ஆறாவதாக கல்லாட தேவநாயனார் எழுதிய திரு கண்ணப்ப தேவர் திருமறம். ஏழாவதாக கபிலதேவ நாயனார் எழுதிய மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திரு அந்தாதி. எட்டாவதாக பரணதேவ நாயனார் எழுதிய சிவபெருமான் திருவந்தாதி. ஒன்பதாவதாக இளம்பெருமான் அடிகள் இயற்றிய சிவபெருமான் திருமும்மணிக்கோவை. பத்தாவதாக அதிராவடிகள் எழுதிய மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை. பதினோராவதாக பட்டினத்து பிள்ளை எழுதிய கோவில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணிக்கோவை, திருவிடை மருதூர் மும்மணிக்கோவை, திருவேகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒரு ஒரு பஃது. பனிரெண்டாவதாக நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருநறையூர் விநாயகர் திருவிரட்டை மணிமாலை, கோவில் திருப்பண்ணியர் விருத்தம், திருத்தொண்டர் திருவந்தாதி, ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி, ஆளுடைய பிள்ளையார் திருச்சண்பை விருத்தம், ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணிக்கோவை, ஆளுடைய பிள்ளையார் திருவுலாமாலை, ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம், திருநாவுக்கரசு தேவர் திரு ஏகாதச மாலை. ஆக மொத்தம் நாற்பது நூல்கள். பதினோராம் திருமுறை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள இப்படியார்கள் பற்றியும் அவர்கள் இயற்றிய நூல்கள் பற்றியும் நாளை முதல் நாம் சிந்திப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு சிவானந்த லகரியின் அறுபத்தி நான்காவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து இன்றைய தினம் பதினோராம் திருமுறை கொடுத்த அருளாளர்களையும் அவர்களது நூல்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.